நம்முடன் பேசும் பஞ்சபூதம் எனும் இந்த பிரபஞ்சம். பஞ்சபூத சக்தி என்பது சாதாரண மனிதனின் கணிப்பிற்கும் கற்பனைக்கும் அப்பாற்பட்டது. நம்மை சுற்றி எல்லாமே பஞ்சபூதங்களால் சூழப்பட்டுள்ளன. நிலம், நீர், ஆகாயம், நெருப்பு, காற்று. இதில் முதலில் தோன்றியது ஆகாயமாகும். ஆகாயத்திலிருந்து மற்றவை தோன்றின. இந்த ஐம்பூதங்களினாலும் தோன்றியதுதான் பஞ்சபூத திருத்தலங்கள். அவையே பஞ்சபூத ஸ்தலங்கள் எனப்படும். வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது நான் சிவன் படைப்பு. சிவனை பற்றி பேசும் நான் யமுனாகிரி. ஆகாயத்தின் சக்தி கொண்ட திருத்தலம் தில்லை நடராஜர் ஆலயம், சிதம்பரம். இங்கு மூலவர் ஆதிமூலநாதர், தாயார் சிவகாம சுந்தரி ஆவாங்க. இவ்வாலயத்தை புகழ்ந்து திருஞான சம்பந்தர், சுந்தரர், திருநாவுக்கரசர், மாணிக்கவாசகர் என சமயக்குரவர்கள் நால்வர் தேவாரம் பாடியுள்ளனர். இந்த திருத்தலத்துல தான் சாதியத்தை கடந்து சிவபக்தியை பாலமாக கொண்டு சிவஜோதியில நடராஜ பெருமானுடன் இரண்டர கலந்தார் நந்தனார். அறுபத்தி மூணு nayanmargal இன் வரலாற்றுல இவருடைய கதையும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த தலத்தில் ஸ்தல விருட்சம் தில்லை மரமாகும். தீர்த்தம் சிவகங்கை தீர்த்தம், வியாக்கிரபாத தீர்த்தம், அனந்த தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம், சிவபிரியை, நாகசேதி, புலிமேடு, குய்ய தீர்த்தம் என நிறைய தீர்த்தங்கள் பக்தர்களுக்கு அருள் சேர்க்கின்றன. இந்த ஆலயத்தின் சிவகங்கை தீர்த்த குளமானது மிக பிரம்மாண்டமாக அமைய பெற்றிருக்கு. இவ்வாலயத்தின் திருவரலாறாக கூறப்படுவது என்னன்னா, மத்தியந்தர் என்ற முனிவரின் மகனான மலன் என்பவர் ஆத்ம ஞானம் பெற வேண்டி தில்லைவன காட்டுல உதித்தெழுந்த சுயம்புலிங்கத்திற்கு சிவபூஜை செய்து வந்தார். தினமும் காலையில் சென்று பூக்களை பறித்து வந்து பூஜை செய்வதால் தாமதமாக நடக்கிறது என்றும் மற்றும் அதன் பூக்களில் உள்ள தேனையும் வண்டுகள் எடுத்து சென்று பூக்களை எச்சில் செய்வதாகவும் அவர் நினைக்கிறாரு. இதனால வேதனை அடைந்த மலன் சிவனிடம் முறையிடுறாரு. சிவபெருமானும் கருணை கொண்டு மலனுக்கு மரங்களில் ஏற வாட்டமாக புலியின் கால்களை போன்று கால்களையும் கைகளையும் கொடுக்கிறாரு. இருட்டிலும் கண்கள் நன்கு தெரியும்படி கண்களையும் அளிக்கின்றார். புலியின் கால்களை பெற்றமையால் அவர் அதிலிருந்து வியாக்கிரபாதர் என பெயர் பெற்றார். வியாக்கிர என்பதன் பொருள் புலி என்பதாகும். மேலும் இந்த திருத்தலத்துல தான் அனைவருக்கும் அமுதமான திருவாசகம் எனும் தேன் மாணிக்கவாசகர் கூற சிவபெருமானே வேதியர் வடிவில் வந்து திருவாதவூரார் கூற அழகிய thiruchittrampalam உடையான் கையெழுத்து என சிவன் கையெழுத்து இட்ட திருவாசகம் படைக்கப்பட்டது. பஞ்சபூத ஸ்தலங்களில் தில்லையை தரிசிப்பதால் நமக்கு முக்தி கிடைக்கும். திருமூலர் இவ்வாலயத்தை புகழ்ந்து பாடியுள்ளார். சிவபெருமானின் திருநடனத்தை காண விஷ்ணுவின் சயனமான ஆதிசேஷன் பதஞ்சலி முனிவராக வந்து சிவபெருமானின் திரு ஆனந்த தாண்டவத்தை கண்டார். இவரால் வழிகாட்டப்பட்டு பரம்பரை பரம்பரையாக தில்லையை பராமரிக்கிறவங்க தான் தில்லைவாழ் அந்தணர்கள். புகழ்மிக்க இந்த ஆலயத்துல தான் அறுபத்தி மூணு nayanmargalil ஒருவரான திருநீலகண்ட நாயனார் அவதரித்திருக்காரு. நடராஜர் ஆனந்த தாண்டவம் ஆடிய இடம் thiruchittrampalam சிற்சபை ஆகும். பொன்னாலான சபையில் ஆடியதால் இவருக்கு பொன்னம்பலம் என பெயர் உண்டு. கூத்த பெருமாள், விடங்கர், மேரு விடங்கர், வெச்சினமேரு விடங்கர், thiruchittrampalam என சிறப்பு பெயரும் உண்டு. மனித உடலின் அமைப்பே இவ்வாலயத்தின் அமைப்பாகவும் அமையப்பெற்றுள்ளது. இவ்வாலயத்தின் அர்த்தசாம பூஜைக்கு தேவாதி தேவர்களும் வந்து செல்வதாக நம்பப்படுகிறது. பஞ்சபூத ஸ்தலங்கள்ல நெருப்பினுடைய தலமா திருவண்ணாமலை விளங்குது. நினைத்தாலே முக்தி அளிக்கக்கூடிய சிவஸ்தலம் திருவண்ணாமலை. இங்கு மூலவர் திரு annamalaiyaa, தாயார் உண்ணாமுலை நாயகி ஆவார். இங்கு சிவபெருமான் அக்னி சொரூபமாக லிங்க வடிவில் காட்சியளிக்கின்றார். இந்த தலத்துல தான் தாளம்பூவுக்கும் பிரம்மனுக்கும் சாபமும் கொடுத்தார் சிவபெருமான். அதுக்கு ஒரு கதையும் உண்டு. பிரம்மா விஷ்ணு இருவருக்கும் இடையில் யார் முன் தோன்றியது, யார் பெரியவங்க அப்படின்னு போட்டி வருது. இருவருக்குமான வாக்குவாதத்தின் போது அக்னி வடிவில் லிங்கோத்பவராக தோன்றிய இறைவன் தன்னுடைய அடியையும் முடியையும் கண்டு முதலில் வருபவரே முன் தோன்றி என கூறினார். விஷ்ணு வாராக அவதாரம் எடுத்து பூமிக்கு அடியிலும் பிரம்மா முடியை காண மேல் நோக்கி அன்னத்தின் வடிவிலும் போறாங்க. பல்லாயிரம் ஆண்டுகள் சென்றும் முடியும் அடியும் காண முடியாததுனால விஷ்ணு இவரே முடிவற்றவர் எனும் உண்மையை உணர்ந்து சிவனிடம் மன்னிப்பு கேட்கிறாரு. பிரம்மாவோ சிவனின் ஜடாமுடியிலிருந்து விழுந்த தாளம்பூவை பொய்சாட்சி சொல்லும்படி வேண்டினார். தாளம்பூவும் ஒப்புக்கொண்டது. பொய் சாட்சி சொன்னதற்காக தாளம்பூவிற்கு இனி சிவபூஜையில் இடமில்லை என்றும் பிரம்மருக்கு கோவிலோ பூஜைகளோ நடக்காது என்றும் சாபமளித்தார். சித்தன் போக்கு சிவன் போக்கு. சித்தர்கள் கூடுமிடம் திருவண்ணாமலை. பெரும்பான்மையான சித்தர்கள் தோன்றிய இடமாகவும் சித்தர்கள் சமாதி நிலையை அடைந்த இடமாகவும் திருவண்ணாமலை விளங்குது. இங்கு மலையே சிவனாக கருதப்படுகின்றது. அதனால்தான் மலையை சுற்றியும் கிரிவலம் செல்கின்றனர். இங்கு அருவமாகவும் உருவமாகவும் அருவுருவமாகவும் சித்தர்கள் இன்றளவும் கிரிவலம் செல்கின்றனர் என்பது நம்பிக்கை. மலையை சுற்றிய கிரிவல பாதையில் அஷ்டலிங்கங்களும் குடிக்கொண்டுள்ளன. அக்னிலிங்கம், யமலிங்கம், நிருதிலிங்கம், வருணலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம், ஈசான்யலிங்கம், இந்திரலிங்கமாகும். இம்மலையானது பிரபஞ்சம் தோன்றிய போதே தோன்றியிருக்கும் என்பது புராணங்களில் குறிப்பிடப்படுகிறது. நெருப்பு மலையாகவும் மாணிக்க மலையாகவும் பொன் மலையாகவும் கலியுகத்தில் கல்மலையாகவும் இருப்பதாகவும் நம்பப்படுகிறது. அனைவரையும் ஈர்க்கும் மலை என்பதால் காந்தமலை என்றும் இதற்கு பெயருண்டு. இவ்வாலயத்தின் தலவிருட்சம் மகிழ மரமாகும். தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம், சிவகங்கை தீர்த்தமாகும்.
பஞ்சபூதத்தில் நிலம். மதுரையில் எப்படி அன்னை மீனாட்சியை சுற்றியும் மதுரை மாநகரோ அதே போன்று காஞ்சியில் காமாட்சியை சுற்றியும் காஞ்சி மாநகர். கல்வியில் கரையில்லாத காஞ்சி என அப்பர் பெருமான் புகழ்ந்த காஞ்சி மாநகரில் அமையப்பெற்ற ஏகாம்பரேஸ்வரர் ஆலயம்தான் பஞ்சபூத ஸ்தலங்களில் நிலத்தை குறிக்கிறது. இவ்வாலயத்தின் மூலவர் ஏகாம்பரேஸ்வரர், தாயார் காமாட்சி அம்மன் ஆவார். மேலும் இவ்லிங்கம் பிருத்திவிலிங்கம் என்றும் போற்றப்படுகிறது. இங்க இருக்கக்கூடிய லிங்கமானது மண்ணாலானது. இவருக்கு அபிஷேகம் கிடையாது. லிங்க வடிவில் இருக்கக்கூடிய ஆவுடையாருக்கு தான் இங்கு அபிஷேகம் நடைபெறுகிறது. சுயம்பு மூர்த்தியான மண் லிங்கத்திற்கு தழுவ குலைந்தநாதர் என்ற பெயரும் உண்டு. இவ்லிங்கத்தை தாயார் பார்வதியே தன் கைகளால் செய்து வழிபாடு செய்திருக்கிறார். இதற்கு ஸ்தல வரலாறு சொல்லக்கூடிய கதை என்னன்னா, கைலையில தாயார் பார்வதி சிவனின் கண்களை விளையாட்டாக மூடியதால் அகண்ட அகிலமே இருளில் மூழ்குது, எல்லாமே ஸ்தம்பிச்சு போச்சு. அப்போது சிவனின் நெற்றிக்கண் திறந்து வெளிச்சமானது உண்டானது, பிரபஞ்சமானது இயல்பு நிலைக்கு வந்தது. இதனால் சிவபெருமான் கோபம் கொண்டு பார்வதி தாயாரை பூமியில் போய் தவம் செய்யும்படி சொல்றாரு. அப்படி தாயார் இங்கு வந்து மண்ணால் ஆன லிங்கத்தை பிடித்து வழிபாடு செய்யும் போது ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கின் காரணமாக சிவபெருமானின் திருமேனி குலையவே தாயார் அந்த மண்ணால் ஆன லிங்கத்தை தழுவி பிடிக்கிறாங்க. பார்வதி தாயார் தழுவி பிடிக்க சிவபெருமான் குலைந்து கொடுத்தாராம். அதனால தழுவ குலைந்த நாதர் என்ற பெயர் உண்டாயிற்று. அப்படி தாயார் பார்வதி காமாட்சியாக வந்து அமர்ந்து தவம் செய்த இடம் ஏகாம்பரேஸ்வரர் ஆலயம். இங்க இருக்கக்கூடிய மாமரத்தின் அடியில் தான் தவம் செய்திருக்காங்க. இம்மாமரம் சுமார் மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. இம்மாமரத்தின் அடியில்தான் சிவபெருமான் தேவிக்கு காட்சி கொடுத்து மனம் புரிந்து கொண்டார். இந்த மாமரத்தில் இருக்கக்கூடிய நான்கு கிளைகள் நான்கு வேதங்களை குறிக்கின்றன. இந்த நான்கு கிளைகளிலும் காய்க்கக்கூடிய கனிகள் நான்கு விதமான சுவைகளை தருகின்றது. அவற்றை உண்பவருக்கு புத்திரப்பேறு கிடைக்கின்றது என்பது அங்குள்ள பழம்பெரும் நம்பிக்கையாகும். மேலும் இம்மாமரம் இவ்வாலயத்தின் ஸ்தல விருட்சமாகும். இந்த ஆலயமானது பல்லவர்களால் கட்டப்பட்டு சோழர்களால் விரிவாக்கம் செய்யப்பட்டிருக்கு. இதற்கு சான்றாக சிற்பங்களும் கல்வெட்டுகளும் இருக்கின்றது. இந்த ஆலயத்தினுடைய ஒன்பது அடுக்குடைய உயரமான கிழக்கு கோபுர வாசல், ஆயிரம் கால் மண்டபம் இவற்றை கிருஷ்ணதேவராயர் கட்டியிருக்காரு. இவ்வாலயத்தை சமயக்குரவர்கள் நால்வர் தேவாரம் பாடியுள்ளனர்.
திருக்காளஹஸ்தி. இத்தலத்திற்கும் இந்த தலத்தின் மூலவரான திருக்காளஹஸ்திநாதருக்கு ஏன் அப்பெயர் உண்டானது அப்படின்னும், சுயம்புவாக உருவான லிங்கம் ஏன் வாயுலிங்கமாக அழைக்கப்படுது அப்படின்றதையும் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்கலாம். திருக்காளஹஸ்தி சிவனுடைய பஞ்சபூத ஸ்தலத்துல இது வாயுவை குறிக்கிறது. இந்த திருக்காளஹஸ்தி திருக்கோவிலானது சென்னையிலிருந்து நூற்றி இருபது கிலோமீட்டர் தொலைவிலும் திருப்பதியிலிருந்து முப்பத்தி எட்டு கிலோமீட்டர் தொலைவிலும் இருக்கு. ஆந்திர மாநிலத்தில் உள்ள திருப்பதி ஏழுமலையானை தரிசிக்க வரும் பக்தர்கள் அனைவரும் திருக்காளஹஸ்திநாதரையும் வணங்க செல்வது வழக்கமான ஒன்று. இந்த காளஹஸ்தி திருக்கோயிலுக்கு செல்வதற்கு சென்னையிலிருந்தும் நேரடியாக பஸ் வசதி மற்றும் ரயில் வசதி இருக்கு. திருப்பதியிலிருந்தும் பஸ் மற்றும் ரயில் வசதிகள் அமைக்கப்பட்டுள்ளது. ஆந்திர மாநிலத்தில் சித்தூர் என்ற மாவட்டத்தில் அமையப்பெற்ற இத்திருத்தலமானது ராகு கேதுவின் முதன்மை பரிகார ஸ்தலமாக சொல்லப்படுது. ராகு என்ற தலையும் கேது என்ற உடல் பாகமும் இத்தல இறைவனை வழிபட்டு பாவத்திலிருந்து விடுபட்டு முக்தி அடைந்ததால் இத்தலத்தில் ராகு கேது பரிகாரம் பெரிதாக பார்க்கப்படுகிறது. இந்த திருக்கோவில் ஏன் திருக்காளஹஸ்தி அப்படின்னு அழைக்கப்படுது? சுயம்புவாக தோன்றிய லிங்கத்தை ஏன் வாயுலிங்கம் அப்படின்னு சொல்றாங்க? இத்தல மூலவரை ஏன் திருக்காளஹஸ்திநாதர் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்ற மூல வரலாறை பார்க்கலாம். கையிலையில் ஆணவம் தான் என்ற எண்ணத்திற்கு இடமில்லை. சிந்தையில் சிவனை நினைக்காது நான் என்ற ஆணவம் கொண்ட சில சிவகணங்கள்ல இருந்து தொடங்குது இந்த கதை. கைலாய மலையில திரு, காலன், ஹஸ்தி அப்படின்ற மூன்று சிவகணங்கள் சிவ சிந்தனையின்றி நான் என்ற எண்ணத்தோடு இருந்து வந்தாங்க. ஆணவத்தின் காரணமா இவங்க கைலாயத்திலிருந்து நீங்கி பூமியில பிறக்கிறாங்க. திரு என்ற சிவகணம் சிலந்தியாகவும், காலன் என்ற சிவகணம் பாம்பாகவும், ஹஸ்தி என்ற சிவகணம் யானையாகவும் பிறக்கிறாங்க. இப்ப இருக்கக்கூடிய இந்த காளஹஸ்தி திருக்கோவிலானது முன்பு காலத்தில் அடர்ந்த வனமா இருந்திருக்கு. இங்கு சுயம்புவாக தோன்றிய அந்த லிங்கத்திற்கு சிலந்தி தன்னுடைய எச்சில் மூலம் வலையமைத்தும், பாம்பு மழை வெயில் அண்டாது சிவனை குடை போல் காத்தும், யானை தண்ணீர் மற்றும் பூக்களை கொண்டு வந்து சிவ வழிபாடு செஞ்சு வந்திருக்கு. இவை மூன்றும் சிவ வழிபாட்டில் இருக்கும்போதே உயிர் துறந்ததுனால இவர்களுக்கு முக்தி அளித்து தன்னுள் ஐக்கியமாக்கி கொண்டதால் இவர்களின் பெயர்களாலே திருக்காளஹஸ்தி அப்படின்ற பெயர் அந்த திருக்கோவிலுக்கு உண்டானது. இந்த மூவரின் பெயராலேயே திருக்காளஹஸ்திநாதர் அப்படின்ற பெயரும் மூலவருக்கு உண்டாயிற்று. இங்குள்ள அம்பிகையோட திருநாமமானது ஞான பிரசுன்னாம்பிகை. ஒரு முறை கைலையில் பார்வதி தாயாரை இறைவன் ஞானம் அடையும்படி சபிக்கிறாரு. தன்னுடைய அந்த சாபத்தை போக்கி ஞானம் பெற அம்பாள் பூமியில் உள்ள திருக்காளஹஸ்திநாதரை வழிபட்டு ஞானம் அடைந்ததால் ஞான பிரசுன்னாம்பிகை என்ற திருநாமத்தோடு தனி சன்னதியில் காட்சியளிக்கிறாங்க.
இந்த அம்பிகையை வணங்கும் போது மனமானது தெளிவடைந்து ஞானம் பெறுவதாக நம்பப்படுகிறது. இந்த திருக்காளஹஸ்திக்கு மற்றொரு வரலாறும் உண்டு. கைலையில் வாயு பகவானுக்கும் ஆதிசேஷருக்கும் யார் பெரியவர் சிறந்தவர் என்ற ஒரு போட்டி மூண்டது. இருவருக்கும் ஏற்பட்ட மோதலில் கைலை மலையானது எட்டு பாகங்களாக சிதறி பூமியில் விழுது. அதில் இரண்டாவது பாகமாக விழுந்த இடம்தான் திருக்காளஹஸ்தி அமைந்த இடம். கைலையின் மலைப்பகுதி விழுந்த இடம் அப்படின்றதுனால இது தென் கைலாயம் அப்படின்னும் சொல்லப்படுது. இங்கு இறைவன் வாயுலிங்கமாக இருக்கிறாரு. அது ஏன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முறை காற்றின் கடவுளான வாயுதேவர் கற்பூரத்தால் உருவாக்கப்பட்ட சிவலிங்கத்தை அமைத்து ஆயிரம் ஆண்டுகள் கடுமையான தவம் செய்கிறாரு. வாயுதேவரின் இந்த தவத்தை கண்டு உளமகிழ்ந்த இறைவன் ஈசன் வாயுதேவருக்கு மூன்று வரங்களை கொடுக்கிறாரு. அது என்னன்னா, இந்த உலகத்தில் அனைத்து இடத்திலும் நீக்கமற நிறைந்திருப்பாய் அப்படின்னும், ஒவ்வொரு உயிர்க்குள்ளும் உள்ள அந்தராத்மாவாக இருப்பாய் என்றும், வாயுதேவரான உன்னால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட இந்த கற்பூர லிங்கமானது பஞ்சபூதங்களில் ஒன்றான வாயுவின் பெயர் கொண்டு வாயுலிங்கம் என அழைக்கப்படும் அப்படின்னும் வரங்கள் கொடுக்கிறாரு. இந்த திருக்காளஹஸ்தி திருக்கோவிலானது தேவர்களாலும் அகத்திய மாமுனிவராலும் வணங்கப்பட்ட ஒரு திருத்தலமாகும். மற்றொரு சிறப்பானது, இன்று இருக்கக்கூடிய காளஹஸ்தியின் முன்பிருந்த வனப்பகுதியில் ஒரு வேடன் சிவன் மீது அதீத பக்தி கொண்டு தினமும் அவன் உணவிற்காக வேட்டையாடும் மாமிசத்தின் இறைச்சியை கொண்டு சிவ வழிபாடு செய்து வந்தார். வேடனின் பக்தியில் மகிழ்ந்த ஈசன் வேடனுடைய பக்தியை சோதிக்கவும் உலகத்திற்கு அந்த வேடனுடைய பக்தியை நிரூபிக்கவும் நினைக்கிறாரு. இதனால் ஒரு நாள் பூஜையின் போது லிங்கத்தில் ஒரு கண்ணில் இருந்து இரத்தம் வடிய காட்சியளிக்கிறார். பதறிய வேடன் அதை தடுக்க முயன்றும் முடியாமல் தனது கண்ணை கொய்து லிங்கத்தில் வைக்கிறார். மற்றொரு கண்ணில் இருந்தும் இரத்தம் வர தனது காலை சிவலிங்கத்தின் மீது வைத்து கொண்டு தன்னுடைய மற்றொரு கண்ணை கொய்ய முயல்கிறார். இதனால் மனமகிழ்ந்த ஈசன் வேடனுக்கு காட்சியளித்து தன்னுள் ஐக்கியமாக்கி கொண்டார். இவர்தான் அறுபத்தி மூணு நாயன்மார்களில் ஒருவரான கண்ணப்ப நாயனார். காளஹஸ்தியில் உள்ள காளஹஸ்திநாதர் லிங்கமானது சிலந்தி, பாம்பு, யானை இவற்றின் தோற்றத்தோடு சுயம்புவாக தோன்றி காட்சியளிக்கிறது. இங்குள்ள ஆறானது சொர்ணமுகி என்ற பெயர் கொண்டு அழைக்கப்படுகிறது. சொர்ணமுகி கங்கையிலிருந்து உருவானது என்றும் வடக்கில் உத்தரவாகினியாக பாய்ந்தோடும் இந்த ஆற்றில் பித்ருதோஷ பரிகாரம் செய்வதற்கு ஏற்ற இடமாகவும் விளங்குது. இதே ஆற்றில்தான் இந்திரன், சந்திரன், யமன் போன்ற தேவர்கள் மூழ்கி பாவ விமோச்சனம் பெற்றார்கள் என்று நம்பப்படுகிறது.
பஞ்சபூதத்தில் நீர். நீருக்கான தலமாக விளங்கும் ஜம்புகேஸ்வரர் ஆலயம் திருவானைக்காய் என்று அழைக்கப்படும் திருவானைக்காவல் திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் அமையப்பெற்றுள்ளது. இங்கு இறைவன் ஜம்புகேஸ்வரர், தாயார் அகிலாண்டேஸ்வரி ஆவார். ஜம்பு என்ற பெயருடைய முனிவர் சிவனை நோக்கி தவம் புரிந்தார். அவருக்கு கிடைத்தற்கரிய வெண்ணாவல் பழம் ஒன்று கிடைத்தது. அட்டமா சித்தி கைவர பெற்ற அம்முனிவர் அப்பழத்தினை திருக்கைலாயத்திற்கே எடுத்து சென்று சிவனுக்கே பிரசாதமாக படைக்கிறார். சிவபெருமான் அப்பழத்தினை உண்டு விதையை உமிழ இறைவர் திருவாயிலிருந்து வருவது எதுவாயினும் அது பிரசாதமே என நினைத்த முனிவர் அதனை பெற்று விழுங்குகிறார். அதே சமயம் ஜம்பு மகரிஷி தாம் பூலோகத்தில் தவம் செய்யும் பொழுது தாம் என் முன்பாக எப்பொழுதும் காட்சி கொடுக்க வேண்டும் என்று வரமும் கேட்கிறார். சிவபெருமானும் அவ்வண்ணமே ஆகுக, காலம் வரும் பொழுது யாம் தமக்கு காட்சி கொடுப்போம் அப்படின்னு சொல்லி மறைகிறாரு. ஜம்பு முனிவரும் ஜம்புகேஸ்வரம் என்று அழைக்கக்கூடிய வெண்ணாவல் மரங்கள் அதிகமாக சூழப்பட்ட வெண்ணாவலந்தீவில் அமர்ந்து தவம் செய்கிறாரு. காலம் சற்று உருண்டோட அவர் விழுங்கிய விதையானது வயிற்றிலிருந்து மரமாக வளர்ந்து தலையை உடைத்து கொண்டு வெளியே வந்தது. திருக்கைலாயத்தில் இருக்கும் சிவபெருமானுக்கு முனிவருக்கு காட்சி கொடுக்க திருவுள்ளம் தோன்றுது. இதற்கு இடையில் தாயார் பார்வதி தன்னுடைய பக்குவமில்லா தன்மையை போக்கிக் கொள்ளும்படி ஈசன் ஆணையிட தாயாரும் பூலோகத்திற்கு வராங்க. காவிரி ஆற்றிற்கும் கொள்ளிடத்திற்கும் இடைப்பட்ட வெண்ணாவல் மரங்கள் சூழப்பெற்ற அந்த காட்டுல ஈசனை நினைந்து தூய அன்போடு கையில் நீரை ஏந்தியபடி நினைக்க நீ இல்லாத இடமே இல்லை என்ற தன்மைக்கேற்ப நீர் வடிவாக செந்நீல் திரள் நாதராக லிங்க வடிவில் தோன்றினார் எம்பெருமான் ஈசன். தாயாருக்கு நீர் வடிவிலே காட்சி கொடுத்தார். பார்வதி தாயார் அகிலாண்ட நாயகியாக சிவனை வழிபாடு செய்ய தேர்ந்தெடுத்த இடம் முனிவருக்கு அருகில் இருக்கும் வெண்ணாவல் மரத்தடியாகும். ஒரே நேரத்தில் அகிலாண்டேஸ்வரி தாயாருக்கும் ஜம்பு முனிவருக்கும் செழுநீர் திரள் நாதராக காட்சி தருகிறார் சிவபெருமான். ஜம்பு முனிவர் வணங்கிய நாதர் என்பதால் இவருக்கு ஜம்புகேஸ்வரர் என பெயர் உண்டாயிற்று. இவ்வாலயத்தின் ஸ்தலவிருட்சம் வெண்ணாவல் மரமாகும். தீர்த்தம் நவபாஷான தீர்த்தம், இந்திர தீர்த்தம், சந்திர தீர்த்தம், காவிரியாகும். மேலும் அறுபத்தி மூணு நாயன்மார்களில் ஒருவராக உயர்விடம் கொண்ட கோச்செங்கண்ணன் என்ற அரசர் அவதரித்த தலமாகவும் அவரால் கட்டப்பட்ட எழுபத்தி எட்டு மாடக்கோவில்களில் முதல் தலம் ஜம்புகேஸ்வரர் ஆலயம் என்பதும் கூடுதல் சிறப்பாகும். கோச்செங்க சோழ அரசர் சிவாலயத்தை மாடக்கோவிலாக கட்ட முற்பிறவி கதை ஒன்றும் உண்டு. கைலையில் புஷ்பதந்தன், மால்யவான் என்ற இரு சிவகணங்கள் சிவபூஜையில் ஆழ்ந்திருந்தனர். அவர்களுக்குள் யார் சிவபூஜையில் மேம்பட்டவர்கள் என்று பூசல் ஏற்பட்டு சிவனடி சேர்கின்றனர்.
மால்யவான் சிலந்தியாகவும் புஷ்பதந்தன் ஓர் வெள்ளை யானையாகவும் பூமியில பிறக்கிறாங்க. இருவரும் சிவபூஜையில் அதீத ஈடுபாடு உடையவர்கள். தினமும் ஜம்புகேஸ்வரருக்கு சிவபூஜைகளும் செய்து வந்தனர். சிலந்தி மரத்திலிருந்து காய்ந்த சருகுகள் லிங்கத்தின் மீது விழாமல் சித்திரப்பந்தல் அமைத்து வந்தது. யானையோ நீராலும் பூக்களை கொண்டும் பூஜித்து வந்தது. தினமும் சிலந்தி பந்தலை அமைக்க அதை அறியாத யானையோ எச்சிலால் ஆனது அனாச்சாரம் என நினைத்து நீரை கொண்டு சிவனை சுத்தப்படுத்தியது. இதனை கண்ட சிலந்தி யானையை தண்டிக்க நினைக்கின்றது. யானையின் துதிக்கைக்குள் புகுந்து கடிக்க யானை துடிதுடித்து தரையில் தும்பிக்கையை அடித்து கொண்டு இறந்தது. அதனுள் இருந்த சிலந்தியும் இறந்தது. யாதொரு உயிர்க்கும் தீங்கு இழைக்காத வெள்ளை யானைக்கு முக்தியும், யானைக்கு தீங்கு இழைத்தமையால் சிலந்திக்கு மறுபிறவியும் அளித்தார் ஈசன். அந்த தருணத்தில் தில்லை நடராஜ பெருமானிடம் நீண்ட கால மகப்பேறு இல்லாத சுபதேவன் கமலவதி என்ற சோழ அரசனும் அரசியும் பிள்ளை பேறு வேண்டி வரம் கேட்டனர். அத்தம்பதியருக்கு மகனாக பிறக்கும்படி ஈசன் சிலந்திக்கு அருள் புரிந்தார். சோழ மாதேவன் மாதேவிக்கு பிறந்தவர் தான் அறுபத்தி மூணு nayanmargalil ஒருவரான கோச்செங்கண்ணன் நாயனார். இவர் பிறக்கும் முன்பு காலமுணர் பழையார், அதாவது காலத்தை கணிக்கும் ஜோதிடர்கள், குழந்தை ஒரு நாளிகை கழித்து பிறக்குமானால் இந்த குழந்தை சிவனுக்கு நற்தொண்டு ஆற்றுவார் என கூறுகின்றனர். இதனை கேட்ட அரசியார் தயங்காமல் தாமதிக்காமல் தம்மை தலைகீழாக நிறுத்தும்படி அருகில் இருப்பவர்களிடம் ஆணையிடுறாங்க. ஒரு நாளிகை கழித்து பிறந்த குழந்தை என்பதால் கண்கள் சிவந்த நிறத்தில் இருந்தது. சிவந்த கண்களை உடைய அரசன் என பொருள்படும் கோச்செங்கண்ணன் என்ற பெயர் உண்டாயிற்று. இவருக்கு முன்ஜென்ம பிறவியின் தாக்கம் உண்டாயிற்றோ என்னமோ, அவர் அமைத்த கோவில்கள் யானை புகாத வண்ணம் மாடக்கோவிலாக கட்டமைக்கப்பட்டன. யானை புகாத வண்ணம் அமையப்பெற்ற கோவில் என்பதால் தந்தி புகாவாயில் என பெயரை பெற்றது. இந்த திருத்தலத்திற்கு நாவலன் தீவு, ஜம்புகேஸ்வரம், ஜம்புவனம், இபக்கா, இபவனம், காவை, தந்திவனம் என்ற சிறப்பு பெயர்களும் உண்டு. அகிலாண்டேஸ்வரி தாயார் ஞானம் பெற வேண்டிய இடம் என்பதால் ஞானபூமி, ஞானக்ஷேத்திரம் என்ற பெயரும் உண்டு. இவ்வாலயம் தேவார மூவரால் பாடல் பெற்றது. ஐயடிகள் காடவர்கோன், சேக்கிழார், கச்சியப்ப முனிவர், தாயுமானவர், கவி காளமேக புலவர், அருணகிரிநாதர், மீனாட்சி சுந்தரம் பிள்ளை போன்றோரும் ஜம்புகேஸ்வரரை புகழ்ந்து பாடியுள்ளனர். திருவாரூர், திருமயேந்திரம், திருக்கயிலாயம், திருவானைக்கா என்ற நான்கு திருத்தலங்களையும் குறிக்கும் நான்கு தூண்களாகவும் கூடற் சதுக்கம் என்ற சிறப்பு பெயர் கொண்டு இவ்வாலயம் அழைக்கப்படுகிறது.
சிவபெருமானே குருவாக இருந்து அகிலாண்டேஸ்வரி தாயாருக்கு ஞானம் அளித்தமையால் சிவபெருமானை இன்றளவும் அன்னை பூஜித்து வருகின்றார். அதற்கு சான்றளிக்கும் விதமாக இன்றும் தாயார் சிவனை பூஜிப்பது போன்ற நிகழ்ச்சி நடைபெறுகிறது. உச்சிக்கால பொழுதில் அர்ச்சகர் பெண் போல் புடவை அணிந்து ஜம்புநாயகரை வழிபாடு செய்து பிறகு கோபூஜையும் செய்து மீண்டும் அம்மன் சன்னதிக்கே திரும்புகின்றார். பிரம்மா தான் படைத்த திலோத்தமை மீதே ஆசை கொண்டமையால் பிரம்மஹத்தி தோஷம் பிடிக்குது. பிரம்மஹத்தி தோஷம் நீங்க ஜம்புகேஸ்வரரையும் அகிலாண்டேஸ்வரி தாயாரையும் வணங்கி சாப விமோச்சனம் பெற்றார். இந்நிகழ்வினை பங்குனி பிரம்மோற்சவத்தின் போது பஞ்ச பிரகாரமாக கொண்டாடப்படுகிறது. அன்று ஒரு நாள் தாயார் அகிலாண்டேஸ்வரிக்கு ஜம்புகேஸ்வரரை போன்ற அலங்காரமும் சிவனுக்கு அன்னை அகிலாண்டேஸ்வரி போன்ற அலங்காரமும் செய்து வழிபாடு செய்யப்படுகிறது. இது சிறப்பு பூஜையாகும். இந்திரன், ஜம்பு முனிவர், கௌதம முனிவர், பராசரர், அக்னி, வருணன், எட்டு திக்பாலகர்கள், அஷ்டவசுக்கள், வாயு, ராமர், சூரியன், சந்திரன், பிரம்மா மற்றும் ஏனையோரும் இவ்வாலய இறைவனை இறைவியை வணங்கியுள்ளனர். இப்படி ஐம்பெரும் பூதங்களால் ஆன இந்த பிரபஞ்சம் நம் உடம்போடும் மனதோடும் தொடர்புடையவை. எண்ணம் போல் வாழ்வு என்று பிறர் சொல்ல கேட்டிருப்போம். அது பிரபஞ்சத்தின் நியதிப்படி உண்மையே. நம் நினைவலைகளையும் நல்ல மற்றும் தீய எண்ணங்களையும் உணர்ந்து கொண்டு நம் எண்ணம் போல் நமக்கு திரும்ப அளிக்கின்றது. இந்த ஐம்பூதங்களான பிரபஞ்சமே இறைவன். பிரபஞ்சத்தின் வாயிலாக இறைவன் நம்மை காண்கின்றார். இதனை மனதில் வைத்து கொண்டு இந்த காணொலியை காண்பவர் காணாதவர் என அனைவரும் பிரபஞ்சத்தின் வாயிலாக இறைவனை அடைய வேண்டிக் கொண்டு இந்த காணொலியை நான் முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது யமுனாகிரி. நன்றி, வணக்கம்.